ஒரு காலத்திலே லோக பாஷையாக சம்ஸ்கிருத பாஷை விளங்கி வந்த தேசம் இந்த தேசம். அந்த சம்ஸ்கிருதத்திலேயே இரண்டு விதமான சம்ஸ்கிருதங்கள், பிராகிருதம் என்பது ஒன்று, சம்ஸ்கிருதம் என்பது. ஆரியபுத்திர என்றால் அது சம்ஸ்கிருதம். அதிலேயே ஐயவுத்தா என்று சொன்னால் அது பிராகிருதம். அந்த பிராகிருதமும் பலவிதமான பிராகிருதம். அந்த பாத்திரங்களை ஒட்டி அந்த பாஷையினுடைய ஒலியோ முறையோ முன்பின் அமைப்போ அமைகிறது. அந்த பாத்திரங்களை நாடகங்களிலே அந்த பாத்திரங்கள் எந்த பாத்திரம் உச்சரிக்கிறார்களோ, எந்த பாத்திரத்தை ஏற்று நடிக்கிறார்களோ அதற்கு தகுந்தாற்போல் அந்த ஸ்தானத்திற்கும் அந்த பாவத்திற்கும் அந்த பிரதேசத்திற்கும் ஒத்தாற்போல் அந்த பாஷை அமைகிறது. இப்படியாக லோக பாஷையாக பாரத தேசத்திலே ஒரு காலத்திலே பிரசாரத்திலே இருந்த மொழிதான் சம்ஸ்கிருத பாஷை. அந்த பாஷையினுடைய ஒரு தொடர்பை இன்றைக்கும் பார்க்கிறோம். முழுமையை நாம் பார்க்காவிட்டாலும் ஒரு வாசனையை, தூராத் கந்தோவாதி யதா விரக்ஷஸ்ய சம்புஷ்பிதஸ்ய தூராத் கந்தோவாத்யேவம் புண்ணியஸ்ய கர்மணோ தூராத் கந்தோவாதி என்பது போன்று இந்த சம்ஸ்கிருதத்தினுடைய கந்தத்தை, வாசனையை தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா பாஷைகளிலேயும் நாம் பார்க்க முடிகிறது. இப்படி இந்த சம்ஸ்கிருத பாஷை லோக பாஷையாக இருந்த ஒரு சமயத்திலிருந்து இன்றைக்கு ஆங்கில பாஷை என்பதாக ஒரு லோக பாஷையாக இருக்கக்கூடிய நேரத்திலே பாஷை ஆங்கிலமாக இருந்தாலும் பாவனைகள் நம்முடைய ரிஷிகளுடைய சந்தேசங்கள் என்ன இருக்கின்றனவோ, புராண அபிப்பிராயங்கள் என்ன இருக்கின்றனவோ, வேதத்தினுடைய தாத்பரியங்கள் என்ன இருக்கின்றனவோ, இவைகளை மனதிலே கொண்டு நம்முடைய பாரத தேசத்தினுடைய செய்திகளை எல்லா இடத்திலையும் பரப்பி இந்த தொண்டு மேன்மேலும் சிறப்பதற்கு அனைவரும் உதவிகரமாக இருக்க வேண்டும். ஹர ஹர நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவ.